நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன். நண்பர்களே, T N all driver association national highway drivers union. இந்த வீடியோ பதிவு எதற்காக அப்படின்னா, சில நண்பர்கள் நம்ம ஃபேஸ்புக்கில் கமெண்டில் போட்டிருந்தாங்க, சங்கம் சங்கம் சங்கம்னு எல்லா சங்கமும் அப்படின்னு சொல்லி உருவாக்கி வச்சுருக்கீங்க, இந்த சங்கத்தினால என்ன தான் பயன், உங்களுடைய தீர்மானங்கள் என்ன, கொள்கைகள் என்ன, எதை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்கன்ற தகவல் தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு நண்பர்கள் நம்ம ஃபேஸ்புக் கமெண்டில் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து இதற்கான விடை கொடுத்து தான் ஆகணும். நான் அவங்களுக்கு கொடுத்துட்டேன். இருந்தும் இதை வீடியோவாக பதிவு போடுறது. T N all driver association national highway drivers union இதனுடைய நோக்கம், கொள்கை, நம்மளுடைய திட்டம் ஒன்றே ஒன்று தான் நண்பர்களே. முழுக்க முழுக்க நம்ம ஓட்டுநர் இனம் இருக்கும்போதும் இறந்த பிறகும் நம்மளும் நம்ம குடும்பமும் நிம்மதியாக இருக்கணும். ஓட்டுநருக்கான மரியாதை இருக்கணும். அதற்கு நாம் அரசாங்கத்திட்ட போராடி வாங்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அரசாங்கத்தினுடைய செவிகளுக்கும் கண்களுக்கும் கொண்டு போக வேண்டிய விஷயங்கள் இருக்குது. என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு கேட்டால், முதல் விஷயமாக முதல்ல இந்த நல வாரியம் அப்படிங்கிறது அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்கள் அமைப்புக்குள்ளே இருக்குது. அதை நாம் தனியாக வெளியில் கொண்டு வந்து ஓட்டுநர் நல வாரியம்ன்றதை தனியாக அமைச்சு ஒரு இலாக்கா ஒதுக்கி ஒவ்வொரு தடவையும் பட்ஜெட் போடும்போதும் டிரைவர்களுக்கான பட்ஜெட்டுன்னு தனியாக ஒதுக்கி கொண்டு வர வைக்கணும். அப்படி கொண்டு வந்தால் நமக்கான உதவிகள், அரசாங்கம் தரக்கூடிய நலத்திட்டங்கள் முழுமையாகவும் இன்னும் அதிகமாகவும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி பத்து ரூபாய் இருக்குது. இப்போ பத்து ரூபாயில் வந்து பன்னெண்டு பேருக்கு அந்த பிரித்து கொடு அப்படிங்கும்போது ஒரு ஆளுக்கு எண்பது காசு கூட வராது. இதே இது பத்து ரூபாய் இருக்குது, அதில் ஒரே ஆள் தான் இருக்காரு, அந்த பத்து ரூபாய் அந்த ஒருத்தர்கிட்ட கொடுப்பான், அவங்க ஏதோ பத்து பேர் பிரிச்சுக்கிறட்டும் அப்படின்ற எண்ணத்துக்கு அரசாங்கம் வரும்போது கண்டிப்பான முறையில் நமக்கான நலத்திட்ட உதவிகள் நிறைய கிடைக்கும், நேரடியாகவும் கிடைக்கும். அப்போ ஓட்டுநர் நலவாரியம் அப்படிங்கிறத தனி இலாக்காவாக மாற்றி அமைக்கணும். அதற்காக நாம் போராடணும். அடுத்த கட்டமாக விபத்து அப்படின்னால் முதல்ல தாக்கப்படுகிற நபர் ஓட்டுநர் தான். அப்படி ஓட்டுநரை தாக்கப்படும் நபர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணி அவங்கள நான் பெயிலபுள்ள அடைக்கணும். அப்போ தான் ஓட்டுநர் தாக்கப்படாமல் இருப்பார்கள். அதற்கான சட்டத்தை அரசாங்கம் தான் கொண்டு வரணும்.
அதற்கப்புறம் இன்றைக்கி தபால் ஓட்டு அரசு பணியாளர்களுக்கு உண்டு. நாம் ஓட்டுநர்கள் எலெக்ஷன் டயத்துலேயும் நம்ம டியூட்டியில் தான் இருக்கோம். நம்ம ஓட்டை யார் போடுறானே தெரிய மாட்டேங்குது. அப்போ ஓட்டுநர்களுக்கும் தபால் ஓட்டு கொடுக்கலாம். அதற்கான வழிமுறைகள் நிறையா இருக்குது. ஏன்னா நம்மளும் மக்கள் சேவகர்கள், பொதுப்பணியில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் ஓட்டுநர்களும். வெளி மாநிலத்தில் இருக்கிற நபர்களுக்கும் தபால் ஓட்டு அப்படின்ற நிலைமையை மாற்றி கொண்டு வரணும். ஒரு ஓட்டுநர் விபத்தில் இறந்தால், விபத்துன்றது எதிர்பாராமல் நடப்பது, மக்கள் பணியில் இருக்கிற நாம இறந்தாலோ கைகால் இழந்தாலோ மத்திய அரசாங்கம் பத்து லட்சம் ரூபாயும் மாநில அரசாங்கம் பத்து லட்சம் ரூபாயும் கண்டிப்பான முறையில் கொடுக்கணும். அதே மாதிரி அந்த டிரைவரினுடைய குடும்பத்தில் அவங்க அம்மா இருந்தால் அவங்க அம்மாவுக்கு சத்துணவு ஆயா வேலை கூட கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அரசு பணி கொடுக்கணும். அந்த டிரைவருடைய மனைவி இருக்காங்கன்னா அவங்களுக்கு அரசு பணியில் வேலை கொடுக்கணும் அப்படின்ற நிலைமையை நாம் கொண்டு வரணும். இது நாம் அரசாங்கத்திட்ட கேட்கணும். அதே மாதிரி வெளி மாநிலம் போகும்போது இன்றைக்கி டோல்கேட்டுதே ஏகப்பட்ட பிரச்சனை, இது போக இதர பிரச்சனைகள் ஏகப்பட்டது இருக்குது. அப்போ தொடர்பு கொள்றதுக்கு ஒட்டுமொத்தமாக டிரைவர் ஹெல்ப்லைன் அப்படின்னு அமைச்சு அதற்கான நம்பரை கொடுத்து எந்த இடத்துல எப்போ எந்த பிரச்சனைன்னு சொல்லி கூப்பிட்டாலும் உடனுக்குடனே அங்கே இருக்கிற நபர்களை தொடர்பு கொண்டு நம்ம ஓட்டுநர்களுக்கான பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்ற கட்டத்தை கொண்டு வரணும். இது போக இன்னைக்கு ஓட்டுநர்களுக்குன்னு நிரந்தரமான ஒரு ஊதியம் அப்படின்றதே கிடையாது. நினச்சா நினச்ச ரேட்டுக்கு அப்படின்னு இன்றைக்கி நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கு. அரசாங்கம் இதில் தலையிட்டு ஓட்டுநர்களுக்குன்னு நிரந்தர வருமானம் மாத சம்பளமாக முப்பத்தி மூணாயிரரூவா ப்ளஸ் டெய்லி இரநூறுவா பேட்டா. எட்டு மணி நேரம் டியூட்டின்னு எல்லோரும் பார்க்குறாங்க, நம்ம பன்னெண்டு மணி நேரம் பார்ப்போம், ஒன்றும் தப்பு கிடையாது. டெய்லி சம்பளமாக ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபிக்ஸடு. படிக்காசா? படிக்காசுனா இருபது காசு படி வேணும். இருபது காசு படி கொடுத்தால்தான் சரியாக இருக்குது. இன்ன வரைக்கும் அஞ்சு காசு படிக்கு ஓட்டிகிட்டு இருக்கோம். கமிஷன் இல்லாமல் இருபது காசு படி, ஒரு டிரைவருக்கு பத்து காசு படி, இரண்டு டிரைவர் போனால் இருபது காசு படின்ற நிலைமையை கொண்டு வரணும். இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வச்சுருக்க நண்பர்களே. இன்னும் விஷயங்கள் நிறைய இருக்குது. எல்லாத்தையுமே சொல்லிட்டோம்னா ஒரே நாள் தூக்கி என்னைய தூக்கி அவரை உள்ள வைக்கி விட்ருவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் மனசுக்குள்ளே இருக்குது. முழுக்க முழுக்க நம்ம ஓட்டுநர் இனத்தினுடைய முன்னேற்றத்திற்கும் பாதுகாப்புக்குமான விஷயங்கள் மட்டும்தான் நாம் யோசிச்சுட்ருக்கோம். அதை நினச்சி தான் நாம் செயல்பட்டுட்ருக்கோம். ஒவ்வொரு விஷயங்களாக நாம் அரசாங்கத்தினுடைய கண்களுக்கும் செவிகளுக்கும் கொண்டு போய் சேர்த்து அவங்கக்கிட்ட இருந்து நாம் கெஞ்சி கேட்போம். இல்லைன்னா ஐயான்னு சாப்பிடாம உட்காந்து போராடியாவது வாங்கணும். இப்போ நாம் வாங்க தவறிட்டால் நமக்கு பின்னாடி வரக்கூடிய ஓட்டுநர் சங்கதி முழுக்க முழுக்க எதையுமே வாங்க மாட்டாங்க. அவங்க கேட்கறதுக்கான அதிகாரத்தை கூட இழந்துருவாங்க. இந்த தலைமுறையில் இருக்கிற நாம் போராடினால்தான் நாளைக்கு நம்ம பையன் டிரைவராக வந்தாலும் பேரன் டிரைவராக வந்தாலும் அவன் நிம்மதியாக இந்த மோட்டார் தொழிலில் ஒரு மரியாதையோடு இருக்க முடியும். அதற்கு இன்றைக்கி நாம் போராடுவோம். அதுதான் நம்மளுடைய நோக்கம். நன்றி நண்பர்களே.